தாய்லாந்தில் ராணுவ ஆட்சி அறிவிப்பு, கம்போடியா மோதலில் உள்ளே இறங்கும் ராணுவம், என்ன நடக்கிறது என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையே எல்லைப் பகுதியில் நடந்த மோதல் தீவிரமடைந்து இருக்கிறது. இதனால் எல்லைப் பகுதியில் இருக்கும் மக்களை வெளியேற்றும் நடவடிக்கையை thailand ஆரம்பித்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே இரண்டாவது நாளாக எல்லையில் தாக்குதல் தொடரும் நிலையில் எல்லைப் பகுதியில் ராணுவ நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் இரு தரப்பிற்கும் இடையே எப்போது வேண்டுமானாலும் போர் வெடிக்கும் ஆபத்தும் ஏற்பட்டுள்ளது. உலகில் புவிசார் அரசியல் சூழல் மோசமாகிக் கொண்டே போகிறது. உலகில் பல நாடுகளுக்கு இடையே பதற்றங்கள் அதிகரித்து வருகிறது. மோதலும் போரும் ஏற்படும் சூழல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. சமீபத்தில் தான் மத்திய கிழக்கில் வெடித்த மோதல் முடிவுக்கும் வந்திருக்கிறது. இதற்கிடையே இப்போது தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள thailand கம்போடியா நாடுகளுக்கு இடையே மோதல் வெடித்துள்ளது. அது மட்டுமின்றி இரு நாடுகளுக்கும் இடையேயான மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் சுமார் 1.3 லட்சம் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதல் போராக மாறும் அபாயம் இருப்பதாக தாய்லாந்தின் இடைக்கால பிரதமர் புத்தம் எச்சரித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் தொடர்ந்து இரண்டாவது நாளாகவும் தாக்குதலை நடத்தி வருகின்றன. எல்லை விவகாரம் காரணமாகவே இரு நாடுகளும் மோதலில் இறங்கியுள்ளன. ஜெட் விமானங்கள், பீரங்கிகள், டாங்கிகள் என ஒருவருக்கொருவர் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபை அவசர கூட்டம் ஒன்றை நடத்த திட்டமிட்டுள்ளது. அந்த அளவுக்கு நிலை மோசமாக இருக்கிறது. இதற்கிடையே thailand ராணுவம் எல்லை பாதுகாப்பு படை இன்று மாலை கம்போடியாவுடனான எல்லையில் இருக்கும் 8 மாவட்டங்களிலும் ராணுவ ஆட்சி அல்லது ராணுவ நிலையை பிரகடனப்படுத்தி உத்தரவிட்டுள்ளது. கம்போடியா ராணுவம் thailand எல்லைக்குள் வலுக்கட்டாயமாக நுழைய முயன்றதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்போடியாவின் ஓட்டர் மீஞ்சே மாகாணத்தில் இருந்து பீரங்கி குண்டுகள் வெடிக்கும் சத்தம் கேட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலில் 70 வயது முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் 5 பேர் காயமடைந்துள்ளனர். இருதரப்பு மோதல் தீவிரமடைந்து வரும் நிலையில் தாய்லாந்தின் எல்லைப் பகுதியில் இருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். இதுவரை சுமார் 1.3 லட்சம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். இந்த மோதலில் இதுவரை 14 பொதுமக்கள் மற்றும் ஒரு ராணுவ வீரர் என மொத்தம் 15 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 15 ராணுவ வீரர்கள் உட்பட 46 பேர் காயமடைந்துள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய thailand இடைக்கால பிரதமர், அப்படி அண்டை நாடுகள் என்பதால் விட்டுக் கொடுத்து போக முயற்சி செய்தோம். ஆனால் நிலைமை கைமீறி விட்டது. இதனால் அவசர நிலை செயல்படுத்தியுள்ளோம். நிலைமை மோசமானதால் அது போராகவும் மாறக்கூடும். இப்படி வரை இது மோதலாக மட்டுமே உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். thailand கம்போடியா விவகாரத்தில் பின்னணி என்ன என்பது குறித்து பல விஷயங்கள் சொல்லப்படுகிறது. அப்படிதான் thailand கம்போடியா இடையிலான இந்த விவகாரம் 100 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்கிறது. பிரான்ஸ் ஆதிக்கத்தில் இருந்து கம்போடியா விடுதலை பெற்ற போது இரு நாடுகளும் இடையே எல்லை விவகாரத்தில் பிரச்சனை ஏற்பட்டது. அப்போது முதலே இரு தரப்பிற்கும் இடையே மோதல் நீடித்து வந்தது. இருப்பினும் 2008 தான் இது தீவிரமடைந்தது.
இரு நாடுகளும் உரிமை கொண்டாடும் சர்ச்சைக்குரிய பகுதியில் 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவில் இருக்கிறது. அதை யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக பதிய செய்ய கம்போடியா முயன்றபோது 2008இல் மோதல் வெடித்தது. தொடர்ச்சியாக இரு தரப்பும் மாறி மாறி தாக்குதல் நடத்த இரு தரப்பிலும் ராணுவ வீரர்கள், பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். மேலும் கடந்த மே மாதம் நடந்த மோதலில் கம்போடியா வீரர் உயிரிழந்தார். அதன் பிறகு அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுகளால் நிலைமை மோசமாகி போர் ஏற்படும் சூழல் உருவாக்கியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.